வணக்கம் nerupputhamizhan. விடாமுயற்சிக்கு சொந்தக்காரர் வேறு யாரும் இல்லை, ஏகே தான். அந்த தலை தான். தான் நினைத்த சாதனைகளை படைக்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு சாமானியன் தான். சாமானியனாக இருந்தாலும் சாதனை படைப்பதற்கு, நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு நமக்கு என்ன வேணும்? அதற்கு கொஞ்சம் பணம் வேணும். அதற்காக எப்படியாவது திரையுலகத்திற்கு சென்று நாம் நடித்து அதன் வாயிலாக நம்மளுடைய வருமானத்தை ஈட்டி நம்மளுடைய இலக்கை அடைய வேண்டும் என்று விடாமுயற்சியோடு போராடி இன்றைக்கு துபாயில் வெற்றி பெற்று ஒரு நடிகனாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை படைச்சிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு விடாமுயற்சி அப்படின்னு ஒரு படத்தினுடைய தலைப்பு பெயர் மட்டும் போதாது. அவன் வாழ்க்கையில் அவன்தான் விடாமல் ஓயாது உழைத்து முயற்சியோடு வெற்றி பெறக்கூடியவன் என்றால் அது தலை தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த தலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழனாக சொல்வதில் பெருமிதம் கொள்கின்றேன்.